ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே இம்மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. என் பாடல் வழியாய் உம் அருட்செயலை எந்நாளும் நிலைக்கச் செய்வேன். என் வாழ்வு வழியாய் உன் அன்பை நாளும் உலகமே நினைக்கச் செய்வேன். குழலென மணியென மனதினில் ஓசைகள் இசையுடன் பாடிடுவேன். உன்னை தினம் தினம் தேடிடுவேன்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆகாயத்தில் ஆண்டவரை வைத்திருக்கும் மனிதரிடம் ஏமாந்து விடாதே என்கிறார் பெர்னார்ட் ஷா. வாழ்வு ஒரு தேடல். கருவறையில் தொடங்கிய தேடல் கல்லறை வரை தொடர்கிறது. எத்தனையோ செல்வங்களையும் சுகங்களையும் மனிதன் சுவைத்தாலும் அவனுடைய தாகம் தணிவதில்லை. கடவுள்தான் அவனுடைய தேடலை தணிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் மதங்களை நோக்கியோடுகிறான். இவ்வாறு வரும் மனிதர்களிடையே உறவை வளர்க்கும் பாலமாக மதங்கள் அமைய வேண்டும். இந்த மனநிலையில்தான் இஸ்ராயேல் மக்களும் இருந்தார்கள். தங்களுக்கு விடுதலை கொடுக்க இறைவன் எப்போது வருவார் என்ற தேடலில் தங்களின் வாழ்நாட்களின் பெரும் பகுதியை வீணடித்தார்களே தவிர அவர்களிடம் வந்திருக்கும் இறைவனையோ அல்லது அவர்களின் பிரச்சனைகளில் பங்கெடுக்கும் இறைவனையோ உணர்ந்து ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. தாவீது அரசன் எருசலேம் நகரத்தை இஸ்ராயேல் மக்களின் பொருளாதார, சமய மற்றும் சமூக வாழ்வின் மையமாக மாற்றினார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க எருசலேம் நகரத்தை பார்த்துத்தான் இயேசு அழுகிறார். ஏனென்றால் பொருளாதார ரீதியாக பணக்காரர்கள் ஏழைகளை சுரண்டி வாழ்ந்தது, சமூக ரீதியாக ஏழை எளிய மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களின் மனித தன்மையை மதிக்காமல் அடிமைகளாக நடத்திய விதம், சமயத்தின் பெயரால் கோயிலுக்குள்ளும் வெளியிலும் இறைவனின் பெயரால் பிரிவினைகள், வியாபார கூடமாக கோயிலை மாற்றியது போன்றவைகள் இறைமகன் ஜேசுவின் அழுகைக்கு காரணங்களாக அன்று அமைந்தன.
இன்றும் பல வழிகளில் நாம் இறைவனையும் இறைவனுக்குரிய விடயங்களையும் மறந்துவிட்டு சாதாரணமாக முதன்மைப்படுத்த வேண்டிய அவசியமில்லாத விடயங்களுக்கு நாம் முக்கியம் கொடுக்கிறோம். மனிதத்தையும் மனித உணர்வுகளையும் மனித மாண்பையும் களங்கப்படுத்திவிட்டு சடங்காசாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இதை பார்த்து, இப்படிப்பட்ட செயல்களை பார்த்து இறைவன் இன்றும் அழுது கொண்டே இருக்கிறார். எங்களுடைய வாழ்வும் எங்களுடைய பக்தியும் எங்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் எவ்வாறு இருக்கிறது என்பதை ஒரு கணம் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே இம்மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. என் பாடல் வழியாய் உம் அருட்செயலை எந்நாளும் நிலைக்கச் செய்வேன். என் வாழ்வு வழியாய் உன் அன்பை நாளும் உலகமே நினைக்கச் செய்வேன். குழலென மணியென மனதினில் ஓசைகள் இசையுடன் பாடிடுவேன். உன்னை தினம் தினம் தேடிடுவேன்.